சரி
பந்தத்தை வாங்க, பந்தத்தை கையில இருந்து வாங்க,
பொறு சாமி, பொறு பொறு.
பந்தத்தை கையில இருந்து வாங்க. கீழே போட்டுரு சாமி. அப்படி வாங்கண்ணா, அமைச்சிருங்க. மண்ணள்ளி போட்டு இந்த மண்ணை அள்ளி போடுங்க.
தம்பி, அந்த வேப்பங்களை எடுத்துக்கிட்டு போய் கொடு. இல்லை, வேப்பங்களை எடுத்துட்டு.
பந்தத்தை அமைச்சிருந்தேன், மண்ணை போட்டு அமைச்சிருங்க. மண்ணள்ளி போடுங்க, அமைச்சிருந்தேன்.
வாலியடா வாலியடா நான் தான் காவலாங்க வந்தவடா. வாலியடா வாலியடா நான் தான் காவலாங்க வந்தவடா.
பஞ்சரத்தம் பரந்தோள் பேச்சிலே எனக்கு ஒரு ஆலயத்தை ஏற்பாடு செய்து நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய ஆலயத்தை ஒரு புலியாகப்பட்டவன் தாரை தப்பனை சீர்மேளத்தில் வந்து கொண்டிருக்கிறான். இவனை விடமாட்டேன். இதோட வைத்திருக்கும் சூடாயத்தை கொண்டிருக்க வேண்டும். சூடாயத்தை கையில் கொண்டு உன்னை சூறையாட போறேனடா.
சூளையத்தை கையில் கொண்டு நான் சூறையாட போறேனடா.
சூடாயத்தை கையில் கொண்டு உன்னை சூறையாட போட்டேன்.
சூலத்தால் குத்தினாலே, சூலத்தால் குத்தினாலே என்ன நான் செய்வேன் அம்மா தாயே.
அம்மா. இது என்னுடைய பெரிய தாயார் வல்லத்த மகளே அவர்கள் ஆலயத்திற்கு நெருங்குவதற்கு முன்பதாக அவர் கரத்தில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தால் என்னை குத்தி கொன்றுவிட வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தார்கள். அவர் கரத்தில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தை இப்பொழுது நான் பற்றி இருக்கின்றேன். இப்பொழுது என்ன செய்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றேன்.
கத்தி இருந்தா கையில் கொண்டு உன்னை வேட்டையாட போறேனடா.
வாளாலே வெட்டினாலே, வாளாலே வெட்டினாலே, என்ன நான் செய்வேன் அம்மா தாயே அம்மா. இதோ என்னுடைய தாய் வாளால் என்னை வெட்டிவிட வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தார்கள். அவர் கரத்தில் இருக்கக்கூடிய வாளையும் பற்றி இருக்கின்றேன். இப்பொழுது என்னை என்ன செய்கின்றார் பார்க்கின்றேன்.
சாட்டையுமே கையில் கொண்டு உன்னை வேட்டையாட போறேனடா.
கொலகாரி காளி என்னை கொல்ல துணிந்தாலையோ, சதிகாரி காளி என்னை சவுக்கையால் அடித்தாலையோ, என்ன நான் செய்வேன் அம்மா தாயே அம்மா. இதோ என்னுடைய பெரியதாயார் என்னை சவுக்கையால் அடித்துக் கொன்று விடுவதற்காக வந்து கொண்டிருந்தார்கள். அவர் கரத்தில் இருக்கக்கூடிய சவுக்கையும் பற்றி இருக்கின்றேன். இப்பொழுது என்ன செய்கின்றார்கள் என்று பார்க்கின்றேன்.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! இந்த பொழியப்பட்டவனது கைகள் அனைத்து ஆயுதங்களை பற்றிக் கொண்டான். இவனை விடமாட்டேன். இதோ காளியாக நான் விஸ்வரூபம் எடுத்து இந்த பொடியை அப்படியே விழுக செய்ய வேண்டும். விஸ்வரூபம் தானும் கொண்டு விழுங்கி வாரே காளியானே.
ரூபா
விஸ்வரூபம் அடே பொடியனே, யார் நீ?
எதற்காக எனது வயிற்றுக்குள் பூந்து சிறுகுடல் பெருகுடல் அத்தனை அத்தை என்னை கொல்ல போகிறாய்? யாரடா நீ? நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன? உங்களுடைய ஆலயத்தை நாடி வரும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வேண்டும் வரத்தை கொடுக்க வேண்டும். அப்படி தாங்களுடைய ஆலயத்தை நாடி வந்த என்னை தாங்கள் எடுத்து புசித்து விட்டீர்கள். இப்பொழுது உங்களுடைய அங்கத்திற்குள் இருந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய பெருங்குடல், சிறுங்குடல், மணிக்குடல் அனைத்தையும் அறுத்துக் கொள்ளப் போகின்றேன் பார்.
அடே பொடியனே, வேண்டாம். மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து உன்னை வெளியே அனுப்புகிறேன். காளி என்று சொன்னார். இந்த 7 14 லோகங்களும் என்னை கண்டஞ்சுவார்கள். ஆனால் என் இடத்திலே போரிட்டு வல்லமை பெற்றவன் யாருடானே? எந்த ஊரை சேர்ந்தவன்? சீக்கிரமாக கூறுவடா.
தாயே, நான் யார் என்பது தாங்களுக்கு தெரியவில்லையா? நான் தான் அம்மா உங்களுடைய தங்கை காமாட்சியின் மைந்தன் காத்தவராயன் தாயே.
எனது தங்கை மகன் காத்தவராயனா?
ஆம் தாயே.
மகனை காத்தவராயா, என்னுடைய ஆலயத்தில் தானே தப்பட்ட இசை மேளத்தில் வந்த காரணத்தால் உன்னை யார் என்று தெரியாமல் சமைத்து விட்டேன் மகனே.
அம்மா,
மகனை காத்தவராயா, அன்று காமாட்சிக்கு மகனாக பிறந்தாய், இன்று காளிக்கு மகனாக பிறந்த காரணத்தால் ஐம்பெரும் பூதங்களை அடக்கிய காரணத்தால் பஞ்சவர்ணம் என்று பேசிவிட்டுகிறேன் மகனே.
தாயே, உண்மை. ஆகட்டும் தாயே.
மகனே காத்தவராயா, என்னுடைய ஆலயத்தை நாடி வந்த காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாமா?
தாயே, தாயே, நான் புத்தூர் அக்ரஹரம் புதுச்சேரி நல்பேட்டை 1000 ஐயன்மார்களுக்கு அருமை திருமகள் என்று சொல்லப்பட்ட ஆரியப்பூராஜன் மகள் ஆரிய மாலாவை சிறையெடுக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தாயாகிய காமாட்சி இடத்திலே விடை கேட்டேன். எனக்கு கொடுக்கவில்லை. என்னுடைய தாய் காமாட்சி அவர்கள், மகனை காத்தவராயா, பெற்றவள் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், உன்னுடைய பெரிய தாயார் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். ஆகையால் உன்னுடைய பெரிய தாயாராகிய வல்லத்து மாகாளி ஆலயத்திற்கு சென்று உன்னுடைய வல்லத்து மாகாளி ஆலயத்தில் அன்னையிடத்தில் எல்லாசி பெற்று அந்த ஆரியமாலாவை சிறையெடுத்து வருவாய் மகனே என்று கூறினார்கள். ஆகையால் தான் தாங்களுடைய ஆலயத்தை நாடி வந்தேன் தாயே.
மகனே காத்தவராயா, புத்தூர் அக்ரஹரம் புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பூர் ராஜன் மகள் அந்த பெண்ணை ஆரியமால் பெண்ணை சிறைத்து வருவது என்றால் இந்த உருவத்தில் சென்றால் சிறையிருக்க முடியாத மகனே.
அம்மா, வேறு எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி செல்ல வேண்டும் என்றால் நீயோ சாது சாமியாராக உருமாற வேண்டும்.
சரி,
புத்தூர் அருகாமையில் உள்ள அத்திமரம் ஆலமரத்தில் அமர்ந்த சாமி சொல்ல வேண்டும்.
உனது தம்பி தொட்டிட்டு சென்றான். குடும்பக்காரனாக உருமாறி மாம்பாறைக்கு செல்ல வேண்டும். மாடக்குல ஆசை அண்ணன் தம்பி 7 பேர்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருக்க செய்திருக்கிறேன். எதற்காக என்றால் ஆரியப்புராஜன் சொல் கேட்டு எனது ஆலயத்தை முன்பாக கடும் மரத்திலே படிக்கப்பட்ட நஞ்சமலை நாட்டி வைத்த காரணத்தால் அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்க செய்திருக்கிறேன். ஆகையினால் உனது தம்பி தொட்டிட்டு சென்றான். அங்கு சென்று ஆசாரிமார்களே, உங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டுமானால் அச்சைமரம் ஆலமரத்தில் சாது சாமியார் ஒருவர் ஜாதகம் பார்த்துக் கொண்டிருப்பார். அவர் இடத்தில் சென்று முறையிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொல்ல வேண்டும். ஆசாரிமார்கள் உன்னை நாடி வருவார்கள். அவருக்கு கோரும் வரத்தை கொடுக்க வேண்டும். ஆசாரிமார்களே, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமென்றால் இதோ கழுமரத்தில் நீங்கள் ஜோடிக்கப்பட்ட பதிக்கப்பட்ட நஞ்சுமுல்லை அகற்றி மல்லிகை பூவால் அலங்காரம் செய்து கும்பிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று கோரும் வரத்தை கொடுத்து விட்டு அதன் பிறகு யாரையும் மண்மனை சிறந்து மகனே.
அப்படியாகன்றாயே, தாங்கள் கூறியபடியே செய்கின்றேன்.
வெற்றி உமக்கே, வெற்றி உமக்கே. சென்று வருவாய், சென்று வருவாய்.
சென்று வருகின்றேன். இதோ என்னுடைய பெரிய தாயார் வல்லத்த மகளை அவர்கள், மகனை காத்தவராயா, அந்த ஆரியமாலா பெண்ணை சிறை எடுக்க வேண்டுமானால் நீ அந்த ஆரியப்பூர் ராஜ மகளை ஆரியமாலாவை சிறை எடுக்க வேண்டுமானால் புத்தூர் அருகில் இருக்கக்கூடிய அத்திமரம் ஆலமரத்தின் அடியிலே சாது சாமியார் என்ற பெயரிலே அமர்ந்திருக்க வேண்டும். உன்னுடைய தம்பியாகிய தொட்டியத்து சின்னானை குடுகுடுப்புக்காரனாக வேடம் தரித்து புத்தூர் அக்ரஹாரத்திற்குள் நுழைந்து அனைவருக்கும் குறி சொல்ல வேண்டும். மீண்டும் அறிய வேண்டிய குறிகள் இருப்பதால் அங்கே அத்திமரம் ஆலமரத்தின் அடியிலே சாது சாமியார் இருக்கின்றார். அவர்களிடத்திற்கு சென்று வேண்டும் வரங்களை பெற்றுக்கொள் என்று ஊர் மக்கள் அனைவரையும் ஒன்றாக திரட்டி அனுப்ப வேண்டும். அப்பொழுது மக்களோடு மக்களாக மாம்பாறை மாடக்குளம் ஆசாரிமார்கள் அண்ணன் தம்பி 7 பேரும் புத்திர பாக்கியத்திற்காக உன்னிடத்திற்கு வருவார்கள். அப்பொழுது அவர்கள் வேண்டும் வரத்தை நீ கொடுத்து விட்டு அந்த கழுமரத்தில் இருக்கக்கூடிய படிக்கு 10,000 நச்சூசி முல்லைகளையும் அகற்றிவிட்டு மல்லிகை புஷ்பங்களால் அலங்காரம் செய்துவிட்டு தன்னுடைய பாதங்களுக்கு சோதிக்காமல் இருப்பதற்காக மல்லிகை மலர்கள் கொண்டு அந்த படிகளை அலங்காரம் செய்ய சொல்லிவிட்டு மீண்டும் அந்த ஆரியமாலாவை சென்று சிறை எடுத்து வருவாய் மகனே என்று எனக்கு ஆசி வழங்கியுள்ளார் என்னுடைய பெரிய தாயார் வல்லத்த மாகாளி அவர்கள். என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னான் இப்பொழுது எந்த வடிவத்தில் எங்கிருக்கின்றான் என்பது எனக்கே தெரியவில்லை. ஆகையால் என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னானை குடுகுடுப்புக்காரனாக வேடம் தரிக்க சொல்லி வர வேண்டும். தம்பி சின்ன ஓடோடி வர வேண்டும் தம்பி.